மக்கள் திலகம் mgr அவர்கள் தன்னுடைய 50 வயதுக்கு பிறகு நடித்த படங்கள், அதாவது 1967 அவர் நடித்த படங்கள் என்னென்ன, அந்த படங்கள்ல இமாலய சாதனைகள் படைத்த படங்கள் எது, சறுக்கிய படங்கள் எது அப்படிங்கிறத பத்தியான ஒரு சுவாரஸ்யமான காணொளி தான் இது. அது மட்டும் இல்லாம அந்த படங்களிலெல்லாம் என்னென்ன ஒரு சுவாரஸ்யத்தை mgr அவர்கள் கூட்டியிருப்பார் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்க்கலாம். 1967க்கு பின், அதாவது 50 வயதுக்கு பின் mgr அவர்கள் சுமார் 45 படங்களை நடித்திருக்கிறார். 50 வயதுக்கு அப்புறம், அதாவது 1967க்கு அப்புறம் நம்ம பார்த்தா கூட MGRுடைய சகாப்தம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 1963 இருந்தே அவருடைய சினிமா வரைபடம் மேல் நோக்கி ஏற தொடங்கி விட்டது. அந்த வருடம் அதிகமா 9 படங்கள் வந்திருக்கிறது. அதை ஆரம்பித்து வைத்தது பணத்தோட்டம் அப்படிங்கிற அந்த படம். அண்ணா எழுதிய கட்டுரைகளின் தலைப்பு தான் இது. அதோட பணமும் புகழும் ஏராளமா பொன்மனச்செம்மல் MGRஐ தேடி வந்தடைந்தது. 1965 வெளியான எங்க வீட்டு பிள்ளை அவரது ரசிகர்களின் எண்ணிக்கையை பல மடங்கு பெருக்கியது. நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற ஒரு பாடல் அவரையும் கட்சியையும் பட்டி தொட்டியெல்லாம் வேகமாக கொண்டு போய் சேர்த்ததுன்னு நம்ம சொல்லலாம். 1966 மீண்டும் 9 படங்கள். அநேகமாக அவரை வைத்து படம் எடுக்காத தயாரிப்பாளர்கள் எல்லாரும் இவருடைய முகாமிற்கே வந்து காத்திருந்த கதையும் அப்போ நடந்திருக்கிறது. 1967ஆம் ஆண்டு பெரிய நம்பிக்கையோடு அநேகமான பொங்கலுக்கு படம் வெளியிடும் தேவர் பிலிம்சாரின் படமான தாய்க்கு தலைமகன் படத்தோடு ஆரம்பித்தது. ஆனா படத்தின் முதல் காட்சிக்கு ஆட்களே இல்லை. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், புரட்சி தலைவர் படத்துக்கு ஆட்களே இல்லையா அப்படின்னு தானே. சென்னையில் ரசிகர்கள் எல்லாரும் அரசு பொது மருத்துவமனைக்கு முன்னாடியும் மற்ற நகரங்கள்ல திமுக கொடி கம்பங்கள் அருகில அழுத கண்ணீரோடு அடுத்த வானொலி செய்திக்காகவும் அவசர பதிப்பா வெளிவரக்கூடிய பத்திரிகைகளுக்காகவும் காத்து கடந்தாங்க. படத்துக்கு யாரும் போகல. ஏன் தெரியுமா? முந்தின நாள் துப்பாக்கி சூட்டுல காயம்பட்டு மருத்துவமனையில உயிருக்காக போராடி கொண்டிருந்தார் mgr அவர்கள். இந்த படத்தில் MGRக்கு கொஞ்சம் கனமான கதாபாத்திரம். இதற்கு முன் வந்திருந்த பெற்றால்தான் பிள்ளையாவில் தனக்கும் மிகை நடிப்பு வரும் அப்படின்னு நிரூபித்திருந்தார் mgr. அதை தொடர நினைத்திருப்பார் இதிலும். இதில் MGRக்கு தனி பாடல் கிடையாது, மர்ம முடிச்சு ஒன்றும் கிடையாது. மெலோ டிராமாவான குடும்ப கதை தான் இது. மற்றதெல்லாம் தேவர் பட ஃபார்முலா படி தான் இருக்கும். அடுத்து 4 மாதங்கள் கழித்து அரச கட்டளை வந்தது. நீண்ட நாள் தயாரிப்புல இருந்த படம். துப்பாக்கி சூட்டிற்கு பின்பு ஒரே ஒரு சண்டை காட்சி மட்டுமே நடித்தார். மற்றதெல்லாம் அதற்கு முன்பாகவே எடுத்தாகிவிட்டது. நாடோடி மன்னன் படத்துல பானுமதி பாத்திரம் சாக சரோஜாதேவி அறிமுகமாகி அவரது காலகட்டம் ஆரம்பமாகியது. இதுல சரோஜாதேவி பாத்திரத்தையும் காலகட்டத்தையும் முடித்து வைத்து ஜெயலலிதா சகாப்தம் நிலை பெற ஆரம்பித்தது. mgr பாத்திரம் ரகசியமாக ஒரு புரட்சி கூட்டத்துக்கு உதவுவது, சண்டை போடுறது, காதலிப்பது, அருமையா வாள் சண்டை ஒன்று நம்பியாரோடு, இதுதான் MGRஇன் கடைசி நல்ல வாள் சண்டைன்னு அவருடைய ரசிகர்கள்லாம் பிரமிப்பு சொல்லுவாங்க.
பின்னால் வந்த தேர் திருவிழா, நீரும் நெருப்பும், நினைத்ததை முடிப்பவன் படங்களையும் இவரது கடைசி படமான மதுரையை மீட்டிய சுந்தரபாண்டியன் படத்திலும் வாள் சண்டை வரும். ஆனா அவ்வளவு உயிர்ப்போடு இருக்காது அப்படிங்கிறது பொன்மனச்செம்மலுடைய ரசிகர்களே ஒத்துக்குவாங்க. அடுத்து வந்த காவல்காரன் படத்திற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம போய் ரசிகர்கள்லாம் உட்கார்ந்தாங்க. எளிய நேரடியான கதை, நச்சுன்னு திரைக்கதை, அதற்கேற்ற சின்ன பட்ஜெட்னு சொல்லுவாங்க. பார்த்தேன் சுசிலா பார்த்தேன், எங்கோ மேதக சிலை குப்பையில தள்ளப்படுறத பார்த்தேன், சுசிலா பார்த்தேன் அப்படின்னு குண்டடிப்பட்ட குரல்ல mgr கஷ்டப்பட்டு பேசுற வசனத்தை கேட்டு எல்லா ரசிகர்களும் என்ன சொன்னாங்க தெரியுமா? தலைவா நீங்க பேச வேண்டாம் தலைவா, பேசாமலே நடிங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு தியேட்டரே அழுது இருக்கிறது.
நெருப்பு வச்ச வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேல அத்தனை நேற்றுக்கு தான் கல்யாணம், இன்னைக்கு சந்தேகம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த குண்டடிப்பட்ட குரலை தான் எல்லாரும் மிமிக்ரி பண்றாங்க. இவரது அழகான ஒரிஜினல் குரலை எவனாலும் எந்த கொம்பனாலும் மிமிக்ரி பண்ண முடியாது. சிஐடி பாத்திரம் MGRக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. அது போக நாம் படத்திற்கு பிறகு, அதாவது 14 வருடங்களுக்கு பிறகு பாக்ஸிங் சண்டை பிரமாதமாக வந்திருக்கும். மருந்துக்கு கூட அரசியல் வாடை வீசாத அரசியல் வசனமோ அல்லது எல்லாரும் சொல்ற மாதிரி தன்னுடைய பிம்பத்தை கட்டமைக்கிற வசனமோ பாடலோ இல்லாத mgr படம் இது. அதற்கு நேர்மாறா விவசாயி அவரது அரசியல் சார்புக்கு ஏற்ப விவசாயிகளின் தோழனா நடித்த படம். படம் ஓடாது அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ரொம்ப அருமையான பாடல்கள் இருக்கும். உடுமலையார், மருதகாசி பாடல்களோட வழக்கமான சில தேவர் சூத்திரங்களுடனும் படம் பிக்கப் ஆகி பட்டையை கிளப்பியது. கதை தேவரது கதை தான். ரகசிய போலீஸ் 115 பந்துலுவின் பிரம்மாண்டமான தயாரிப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு உச்சத்துல இருந்தது. ஆனா 1967ல வந்து நல்ல வெற்றி பெற்ற பட்டணத்தில் பூதம், நான் போன்ற ஜேம்ஸ் பாண்ட் பாணி படங்கள் முந்தி கொண்டு விட்டன அப்படின்னு சொல்லணும். அப்புறம் ஏற்கனவே 1963ல பணத்தோட்டம், 1964ல வந்த தெய்வத்தாய் படங்கள்ல ஜேம்ஸ் பாண்ட் படத்தின் சின்ன சின்ன கூறுகள்லாம் வந்திருக்கும். அதனால இந்த படம் பெரிய வெற்றி பெறவில்லை. ஜஸ்டினுடன் ஒரு அருமையான வேகமான ஜூடோ சண்டை, நம்பியாரோட ஒரு கராத்தே சண்டையை சிறப்பாக பண்ணியிருப்பார் mgr. மாறாக அதை ஒட்டி வந்த குடியிருந்த கோயில் படத்துல ரெட்டை வேடங்கள்ல தமிழ் ஜேம்ஸ் பாண்ட் படத்துக்கான அமைப்போட, அதாவது கலை இயக்குனர் ஏ செல்வராஜ் கலக்கி எடுத்திருப்பார். அவர் போட்ட அந்த செட்டு வில்லன் குகை செட்டுக்குள்ளேயே போய் நம்பியாரை அடித்து துவைப்பதை நன்றாக செய்திருப்பார் mgr. ரெட்டை வேடத்துல வித்தியாசம் காட்டி நடிப்பது MGRக்கு கைவந்த கலை, பின்னி பெறெடுத்துருவார் தலைவன். கண்ணன் என் காதலன் புதுவிதமான கதை. வழக்கமா இந்த மாதிரி படங்கள்ல mgr மட்டும்தான் இருப்பார், இதுல கதையும் இருக்குது அப்படின்னு தன் பாணியில விமர்சனம் எழுதியிருந்தது குமுதம். அது உண்மைதான். அதை உணர்ந்து mgr நடித்திருப்பார்.
புதிய பூமி, கணவன் படங்கள் பெரிய வெற்றி பெறலன்னு சொல்லணும். கணவன் எம்ஜிஆரின் கதை அப்படின்னு போடுவாங்களாம், அது உண்மை இல்லை. கணவன் படத்துல இரும்பு மனுஷி ஜெயலலிதாவை அப்போதே நாம் காண முடியும். முதல் பாதியில ஒரு அரகன் லேடியாக உண்மையாக நடித்திருப்பார். எம்ஜிஆருக்கு அன்பால திருத்துகிற வழக்கமான பாத்திரம். இந்த படத்தை சுட்டுதான் மன்னன் அப்படிங்கிற படத்தை கூட எடுத்திருப்பாங்க. இவரது 100வது படமான ஒளி விளக்கு ரொம்ப வித்தியாசமான கதையமைப்பு கொண்ட படம். பூலவர் பத்தர் இந்தி படத்தின் தமிழ் பதிப்பு தான் இது. இந்தி படத்துல தர்மேந்திரா திருடனாகவும் ரவுடி போலவும் நடித்த பாத்திரத்தை mgr தன்னுடைய இமேஜ் கெடாதவாறு தமிழாக்கி நடித்திருப்பார். நல்ல கனமான பாத்திரம். முன்பகுதியில வழக்கமான துருதுருப்போட செய்திருப்பார். பிற்பகுதியில நல்ல நடிப்பு வெளிப்படுத்தியிருப்பார். பார்க்க பார்க்க பிடிக்கிற படமாக இருந்தது. ஆனாலும் ஏனோ வெள்ளி விழா படமாக இது அமையல. அடுத்து வந்த காதல் வாகனம் 15 நாளில் தேவரின் அவசரத்திற்காக கோபமாக நடித்து கொடுத்த படம். அது அள்ளி தெளித்த கோலம் எல்லாருக்குமே தெரிந்தது. இருவருக்கும் இடையே விரிசல் வந்த படம். அப்புறம் 3 வருடம் கழித்து நல்ல நேரம் வந்தது. அது 2 பேருக்கும் நல்ல நேரமாக அமைந்தது. 1969ல 2 படம். ஒன்னு அடிமைப்பெண், இன்னொன்னு நம் நாடு. அடிமைப்பெண் சொந்த படம், பிரம்மாண்டமான தயாரிப்பு. ஆரம்ப காட்சிகள்ல தனிமை சிறையில வளர்க்கப்பட்டவராக, நாகரிகம் இல்லாம ஆதி மனிதராக நடிப்பதுல திறமை முழுக்க வெளிப்படுத்தியிருப்பார் mgr. திரைக்கதை வசனத்துல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா, அசோகனை அடக்கி வாசிக்க வைத்திருந்தா படம் இன்னொரு நாடோடி மன்னனாக வந்திருக்கும் அப்படின்னு அந்த காலகட்டத்துல விமர்சனம் வந்திருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் மீறி படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. நம் நாடு முதல் பாதி பிரமாதமான படம். நகராட்சி மன்ற குமாஸ்தாவாக அண்ணனுக்கு அடங்கிய பிள்ளையாக இயல்பாக நடித்திருப்பார் mgr. பின்பாதியில கொண்டாட்டமான நடிப்புல அவரை மிஞ்ச ஆள் இல்லை அப்படிங்கிறத நிரூபித்திருப்பார் தலைவர். 1970 பொங்கலுக்கு மாட்டுக்கார வேலன் வெள்ளி விழா படம், ரெட்டை வேடம். படத்துல ஒரு காட்சியில வடை, பாயாசம், பெரிய பெரிய லட்டு, கட்டி தயிர் உள்ளிட்ட முழு சாப்பாட்டை இலையில போட போட வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாம சாப்பிடுவார். தன் 2 கதாபாத்திரங்களிலும் அப்படியே வஞ்சகம் இல்லாம நடித்து சண்டை காட்சிகளிலும் தூள் பரத்தி இருப்பார் mgr. இதே இயக்குனர், இதே தயாரிப்பாளர் பின்னால் தயாரித்த ராமன் தேடிய சீதை இந்த அளவுக்கு அமையலன்னு சொல்லணும். 1970ல என் அண்ணன், தேடி வந்த மாப்பிள்ளை, எங்கள் தங்கம், தலைவன் என நிறைய வந்தது. தேடி வந்த மாப்பிள்ளையில் நல்ல நகைச்சுவை பாத்திரமாக நடித்திருப்பார். சபாஸ் மாப்பிள்ளை படத்திற்கு குமுதம் எழுதிய விமர்சனத்துல தனக்கு நடிக்க தெரியாது என்று சொன்னவர்கள் தலையில mgr பெரிய கல்லை தூக்கி போட்டு விட்டார் அப்படின்னு எழுதியிருந்திருக்காங்க. இதற்கும் அது பொருந்தும்னு சொல்லணும். இதுல டான்ஸ் மாஸ்டரா மாறு வேடத்துல வந்து அமர்க்கலப்படுத்துவார் mgr. பொதுவாக இப்படி மாறு வேஷங்களை நடிக்கும் போது mgr நடிப்பு உண்மையிலேயே உன்னதமானதாக இருக்கும்.
மலைக்கள்ளன், குலே பகவாலி, படகோட்டி போன்ற படங்கள்ல அற்புதமா நடித்திருப்பார் mgr. ஒருவேளை அவரது வழக்கமான பிரகாச முகம் மாறு வேடத்துல ஒளிந்து கொண்டு அது கலையும் போது புது நடிகனாக தெரிவதாலோ என்னவோ நம்ம அப்படி ஃபீல் பண்ண முடியும். படகோட்டி படத்துல கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு பாடல்ல வளையல்காரராக வந்து செட்டு பூராவும் துள்ளி குதித்து கலக்குவார். எங்கள் தங்கம் கலைஞருடன் இணைந்து பண்ணிய படம். அரசியல் வடை ரொம்ப தூக்கலாக இருக்கும். இதிலும் உச்சி குடுமி பாகவதர் போல வந்து கதா காலட்சேபம் செய்யும் காட்சி தான் படம் ஓடுவதற்கே முக்கிய காரணம் அப்படின்னா அதை யாரும் மறுக்க மாட்டாங்க. படத்தின் வெற்றி விழாவிற்கு ஷீல்டே mgr பாகவதர் உருவந்தான். 1971ல ரிக்ஷாக்காரன் மாபெரும் வெற்றி படம். ரிக்ஷா ஓட்டுவதற்கு தனி பயிற்சி எடுத்திருக்கிறார். ரிக்ஷா பந்தயத்துல அவரே ஓட்டினார் என்பார்கள். ஆனா ரிக்ஷாவில் அமர்ந்தபடி டூப் போடாமல் ஒரு சண்டை போடுவார். கிளாசிக்கான சண்டை இன்னைக்கு வரைக்கும். RMV படம் என்றால் திருப்பங்கள் நிறைய இருக்கும். இதுவும் அப்படித்தான். இதில் தான் இயல்பான நடிப்பிற்காக அவருக்கு பாரத் பட்டம் கிடைத்திருக்கிறது. அடுத்து குறிப்பாக சொல்ல வேண்டிய படம் நான் ஏன் பிறந்தேன். இதுல 2 குழந்தைகளின் அப்பாவாக நடிப்பார். அப்படி நடித்த 2வது படம் இது. வேட்டைக்காரன் படத்துல ஒரு குழந்தைக்கு அப்பாவாக நடிப்பார். அவரது ரசிகர்கள் மத்தியில மட்டுமல்லாமல் பொதுவான ரசிகர்கள் மத்தியிலும் பாராட்டு பெற்ற படம் இது. கதாநாயகியுடன் ஆடி பாடி ஓடுகிற லவ் சீன் எல்லாம் இதுல கிடையாது. KR விஜயாவால் அப்போது ஓடவும் முடியாது. இதை இயக்கிய எம் கிருஷ்ணன் நாயர் இயக்கிய அன்னமிட்டக்கை அவரது கடைசி கருப்பு வெள்ளை படம். அதிலும் மிக நன்றாக நடித்திருப்பார் mgr. இதய வினை கட்சியை விட்டு விலக்கிய பின் வந்தது. அந்த அரசியல் அங்கங்கே ஊடாடும். ஒரு ஃபேமிலி டிராமாவுக்கான நடிப்புல தன்னை அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். கட்சியை விட்டு நீக்கிய பின் வெளிவந்த படத்துல மகத்தான வெற்றி பெற்றது உலகம் சுற்றும் வாலிபன். இரட்டை வேடம் விஞ்ஞானியாக வரும்போது அதிகம் சிரிக்கவே செய்யாமல் தம்பி பாத்திரத்திலிருந்து வித்தியாசப்படுத்தி நடித்திருப்பார். கூர்மையாக கவனித்தா நுணுக்கம் தெரியும். எங்க வீட்டு பிள்ளையின் வெற்றிக்கு இதுவே காரணம். உலகம் சுற்றும் வாலிபன்ல நடிப்பை விட இயக்குனர், எடிட்டராக அவரோட செயல்பாடு சினிமா அறிந்தவர்களை வியக்க வைக்கும். அதனை ஒட்டி வந்தவற்றில நினைத்ததை முடிப்பவன் இரட்டை வேட படம். இதுல திருடனாக வருகிற ரஞ்சித்தின் ஸ்டைல் அற்புதமா அற்புதம். ஸ்ரீதருடன் இணைந்து வெள்ளி விழா படம் உரிமை குரல். இதுல அம்மன் தேராட்டம் ஆடிக்கொண்டு அன்ன கிளியாட்டம் பாடிக்கொண்டு நித்தம் வருவாளோ அல்வா துண்டு என்று பாடியும், காத்தாட்ட ரேக்காவில பறந்தோடும் வீரன் என்னை பார்த்தாலே தெரியாது படு வேலைக்காரன் என்று படு வேலை காட்டியும் கதாநாயகி லதாவை பாடாய்படுத்தும் காட்சிகள்ல தனக்கு வயது 57 என்று அவரே நம்ப மாட்டார். தனக்கு 17 வயது போல கொண்டாட்டமா நடித்திருப்பார். அதற்காகவே வெள்ளி விழா கண்ட படம் இது. சரித்திர படங்களின் மூலம் அறிமுகமானவரின் கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். ரொம்ப வினோதமான ஒற்றுமை இல்லை இது. இந்த படத்துல இயக்குனராக இருந்த பந்துலு அவர்கள் பாதியில இறந்துவிட்ட பின் mgr இயக்கினார். ஆனால் அதற்கு முந்தைய படமான மீனவ நண்பன் போல வெற்றி பெறவில்லை. எந்த நடிகராக இருந்தாலும் அவரவருக்கு இயல்பான நடிப்பு பாணி அப்படிங்கிறத மீறி சில படங்கள்ல மிகச்சிறப்பான நடிக்க வாய்ப்பு வரும், வாய்க்கும். படம் தயாரிப்பாளர்களுக்கும் ஒவ்வொரு நடிகரிடமும் அவர்களது ரசிகர்கள் விரும்பும் ட்ரேட்மார்க் நடிப்பையே எதிர்பார்ப்பாங்க. அவரவர்களுக்கான கதையும் அப்படிதான் உருவாக்கப்படுது. இதற்கு mgr-உம் விதி விலக்கல்ல. ஆனா mgr நடிகர் என்று ஒத்துக்கொள்வதே பாவம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு கூட்டம் பேசிட்டே இருக்கு. அவங்களுடைய மேட்டிமை தினத்தை நினைத்து நம்ம அனுதாபப்பட தான் முடியும். ஏன்னா mgr அவர்கள் சினிமாவில் நிறைய சாதித்தவர், யாராலும் தொட முடியாத உயரத்தை தொட்டவர், அவர் நினைத்ததை முடித்தவர், மாபெரும் தலைவராகவும் நடிகராகவும் இருக்கிறார் என்பது உண்மையிலும் உண்மை. நன்றி, வணக்கம்.